ஒருத்தவங்க வந்து வாழும் பொழுது அவங்களோட பலம் தெரியாது. அவங்க இறந்த பிறகுதான் அவங்களோட பலம் தெரியும். இவர் உயிரோட குசல இவ்வளவு ஃபேமஸ் ஆகும்னு நம்மளாம் எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு கட்சியில இருக்கிறாரு, அவர் பல பேருக்கு நன்மைகள் பண்ணியிருக்கிறார், அது மட்டும் தான் எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனா ஒரு அகால மரணம், அது ஒரு பத்து பேர் சேர்ந்து வெட்டியிருக்காங்க. அப்ப அந்த உயிரை வந்து அந்த ஆத்மா வந்து அந்த உடலிலிருந்து பிரிச்சுக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு அது வெளியே வந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆத்மாக்கு முழுமையான பலம் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. பட் ஆனா அந்த ஆத்மாக்கு ஒரு சக்தி வரும். என்ன சக்தினா, அவரோட பேர்ல இதை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா அவங்க நல்லதே நடக்கும். நல்ல ஒரு விஷயங்களுக்கு அவர் துணையா நிற்பார். ஆனா இதே வந்து அவரோட பேரை வச்சு கெட்டது நடக்கும் பொழுது, இல்ல அவர் பேரை வந்து துஷ்பிரயோகம் பண்ணும்போது கண்டிப்பா அதோட தண்டனையில இருந்து அவரே கொடுத்துருவாரு. அது வந்து தவிர்க்க முடியாது. அதாவது தன்னை பழி வாங்கினவங்களை கண்டிப்பா வந்து அது பழி வாங்காம விடாது. அதே மாதிரி இப்ப இந்த ஆத்மாவை இப்ப யாராவது கட்டு போடுறாங்க அந்த ஆத்மாங்கன்னா அது கட்டுக்கு அடங்கிடும். ஏன்னா வந்து முழுமையா அடைஞ்சி அந்த உயிர் பிரியல. இது அகால மரணத்தினால வந்திருக்கு.
எல்லாருமே சொல்றது என்னன்னா, முன்கூட்டியே வந்து அவருடைய மரணம் வந்து நடக்க போகுது அப்படின்றது அவருக்கு முன்னாடியே தெரியும்.
கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே தெய்வ பக்தி உண்டு. தெய்வம் இல்லாம எதுவுமே காட்டாம இருக்காது. கண்டிப்பா அவரோட கனவுல கூட எதை காட்டிக்கலாம், இல்ல அவங்க மனைவி கனவுல காட்டிக்கலாம். கொஞ்சம் அவர் அதை வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்திருந்து ஏதாவது ஒரு பரிகாரங்களோ பூஜைகளோ அதுக்குள்ள போயிருந்தாங்கன்னா இந்த கண்டத்துல இருந்து அவர் தப்பிச்சிருக்கலாம். அந்த உயிர் பிரியும் பொழுது எவ்வளோ அலறி இருக்கும், எவ்வளோ தன் குடும்பத்தை நினைச்சிருக்கும், தன் குழந்தைகள் நினைச்சிருக்கும், இந்த பூமிக்காக அது எவ்வளவு வேலை நல்லது பண்ண வந்திருக்கும். சோ அதெல்லாம் வந்து அதை விட்டு பிரியும் பொழுது அது நிறைய விஷயங்கள் வந்து இதுவாகும்.
Study M B B S in Armenia, just three point five lakh per year. Don't miss this admission closing soon. Contact A J Peniel International.
வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இறந்துட்டாரு. அவருடைய அவருடைய மரணம் வந்து மர்மமான மரணம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னம்மா நினைக்கிறீங்க?
சி ஆக்சுவலி வந்து அவர் நல்ல மனிதர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்பவுமே நான் நிறைய வீடியோஸ்ல கூட சொல்லியிருக்கேன், ஒருத்தவங்க வந்து வாழும் பொழுது அவங்களோட பலம் தெரியாது, அவங்க இறந்த பிறகுதான் அவங்களோட பலம் தெரியும். அதே மாதிரி வந்து இவர் உயிரோட குசல இவ்வளோ ஃபேமஸ் ஆகும்னு நம்மளாம் எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு கட்சியில இருக்கிறாரு, அவர் பல பேருக்கு நன்மைகள் பண்ணியிருக்கிறார், அது மட்டும் தான் எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனா அவர் இறந்த பிறகுதான் இத்தனை பேர் வெளியே வந்து கதறதும் அழுறதும் எவ்வளோ ஒரு ஆச்சரியம், எவ்வளோ இந்த கலியுகத்துல இந்த மாதிரி வந்து நல்லவங்களும் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து இவரை கூட பார்த்தோம், விஜயகாந்த் ஐயா கூட. அவரு ஆனா உடம்பு சரியில்லாம இறந்துட்டார், சரியா? அப்போ நம்ம பார்த்தோம் எவ்வளவு அதிசயங்கள் நடந்தது. கருடன் வந்து சுத்துச்சு, பாம்பு வந்து நின்றுச்சு சொன்னாங்க, பசுமாடு வந்து நின்று அழுதுன்னு சொன்னாங்க. எவ்வளவு விஷயங்களும் அவரோட எவ்வளவு கோடிக்கான மக்கள் வந்து எங்கெங்கிருந்தோ வந்து அவரோட சமாதியை வந்து தொட்டு கும்பிட்டு போயிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து இந்த அண்ணனுக்கும் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. அவர் இறந்ததுக்கு எங்கெங்கிருந்தோ வந்து மக்கள் வந்து அவருக்காக வந்து பேசுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இப்பேற்பட்ட மனிதர்களை நம்ம இழந்துட்டோமே, அந்த குடும்பத்துக்கு அந்த அம்பிகை தான் பக்கத்துணையா நின்று ஆஹ் நல்லது நடத்தணும். நம்மளால வேற எதுவுமே சொல்ல முடியாது. என்னம்மா சொல்றீங்க? பட் ஆனா அதை தவிர்த்து இப்ப வந்து ஒரு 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 ஆத்மா நம்ம பார்க்கும் பொழுது, சரி, நம்ம வந்து மாந்திரீகத்துல இருக்கும் பொழுது ஒரு மனிதனை மனிதனா பார்க்க முடியாது. அது ஒரு ஜனனம். இந்த பூமியில எப்படி வந்து எல்லா உயிரினங்களும் ஜனனம் இருந்தோ அதே மாதிரி இதுவும் ஒரு மனித பிறவி, மனித ஜென்மம். ஸோ இந்த ஜென்மத்துல அவருக்கு வந்து இது கொடுத்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஆஹ் ஒரு நிலை தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து ஆஹ் அகால மரணம் தான் இது. சரி, அப்ப இது மாதிரி அகால மரணங்கள் வந்து நம்ம நம்மளை தேடிக்கல. சரி, நார்மலே வந்து நம்மளோட இந்து புராணத்துலயும் சரி, எந்த சாஸ்திரத்துல சூசைட் நம்ம பண்ணிக்கூடாது. அதை நம்ம உயிர் நம்ம மாற்றிக்கூடாது. கர்ம வினை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதான் இந்த பூமிக்காக நம்ம வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு அகால மரணம், அது ஒரு பத்து பேர் சேர்ந்து வெட்டியிருக்காங்க. அப்ப அந்த உயிரை வந்து அந்த ஆத்மா வந்து அந்த உடல்ல இருந்து பிரிச்சுக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு அது வெளியே வந்திருக்கும். அந்த உயிர் பிரியும் பொழுது எவ்வளோ அலறி இருக்கும், எவ்வளோ தன் குடும்பத்தை நினைச்சிருக்கும், தன் குழந்தைகள் நினைச்சிருக்கும், தன்னோட உற்றார் உறவினர்கள் நினைச்சிருக்கும், இந்த பூமிக்காக அது எவ்வளவு வேலை நல்லது பண்ண வந்திருக்கும். சோ அதெல்லாம் வந்து அதை விட்டு பிரியும் பொழுது அது நிறைய விஷயங்கள் வந்து இதுவாகும். அப்போ ஆனா அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆத்மாக்கு முழுமையான பலம் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. பட் ஆனா அந்த ஆத்மாக்கு ஒரு சக்தி வரும். என்ன சக்தினா உக்ரமாகும். அதாவது தன்னை பழி வாங்கினவங்களை கண்டிப்பா வந்து அது பழி வாங்காம விடாது. அதே மாதிரி இப்ப இந்த ஆத்மாவை யாராவது கட்டுப்படணும்னு நினைச்சிட்டாங்க, இப்ப யாராவது கட்டு போடுறாங்க அந்த ஆத்மாங்கன்னா அது கட்டுக்கு அடங்கிடும். ஏன்னா வந்து முழுமையா அடைஞ்சி அந்த உயிர் பிரியல, இது அகால மரணத்தினால வந்திருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இப்ப சப்போஸ் வந்து இப்போ அவரை சுத்தி எவ்வளவு நல்லவர்கள் வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு அண்ணன் நாங்க இழந்துட்டோம், நல்ல ஒரு தலைவரை இழந்துட்டோம். அப்படி இருக்கும்பொழுது அவர் எதுக்காக இந்த பூமிக்கு வந்தார்? நல்லது பண்ணதுக்காக வந்திருக்காரு. அதனால இன்னைக்கு இவ்வளவு மக்கள் வந்து அழுதுருக்காங்க, பிறண்டு எவ்வளவு கதறி இருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணணும், அவரை சுத்தி நெருங்கின நம்ம நண்பர்களோ, அவர் இல்லாத அவரை சுத்தி இருந்தவங்களோ, அவருக்கு என்னென்ன பிடிக்கும், அவர் என்னென்ன பண்ணார் வாழ்க்கையில, அதை இவங்க தொடர்ச்சியா ஆரம்பிக்கணும். அவரோட பேர்ல இதை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா அவங்க நல்லதே நடக்கும். நல்ல ஒரு விஷயங்களுக்கு அவர் துணையா நிற்பார். ஆனா இதே வந்து அவரோட பேரை வச்சு கெட்டது நடக்கும் பொழுது, இல்ல அவர் பேரை வந்து துஷ்பிரயோகம் பண்ணும்போது கண்டிப்பா அதோட தண்டனையில இருந்து அவரே கொடுத்துருவாரு. அது வந்து தவிர்க்க முடியாது. சோ இதுதான் இந்த ஆத்மாவோட பலம்.
அவருடைய ஆத்மா வந்து அப்ப பழி வாங்குமா உண்மையாவே?
சி எல்லா ஆத்மாவும் பழி வாங்கும், அவரோட ஆத்மான்னு கிடையாது. உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுமே எல்லா விதமான மனிதர்களுமே இந்த மாதிரி வந்து அகாலமா வெளியே வரும் பொழுது, அவங்களோட செயல்பாடுல இருந்து வெளியே வரும்போது கண்டிப்பா வந்து அது பழி வாங்குற சக்தி உண்டு. ஒண்ணும் இல்லை, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ கொலைகள் நடந்திருக்கு. பட் ஆனா யாருக்காவது உடனே ஷூட்டிங் ஆர்டர் போட்டு சுட்டு தள்ளிக்கிறாங்களா? நீங்க சொல்லுங்க. கிடையாது. ஆனா இந்த ஒரு ஆத்மா விலகணும்னு பதினோரு பேர்ல உடனே ஒரு ஆளை சுட்டு வச்சுக்கிறாங்க. அப்ப அந்த ஆத்மா அப்புறம் எவ்வளவு ஒரு தர்மத்தோட நின்று இருக்கும், எவ்வளவு பேருக்கு நன்மையை பகிர்த்திருக்கும், எவ்வளவு பேருக்கு நல்லது பண்ணியிருக்கும். அப்ப எத்தனை பேரோட வேண்டுதல் அந்த ஆத்மா கூட இப்ப துணையா நிக்குது. அதுதாங்க கொஸ்டின்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த ஆத்மாவால நிறைய பேர் வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க. அவர் உயிரோட இருக்கும்போது பல பேரோட வயித்த பசி ஆக்கியிருப்பாரு, பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருப்பாரு, பல விஷயங்கள் நல்லது பண்ணிக்கிறதால தான் இன்னைக்கு பல பேரோட பிரார்த்தனைகள் வந்து அவர் பக்கமா நின்று அவரோட எண்ணங்களை வந்து அங்க செயல்படுது. அப்ப பண்ணும்பொழுது அவங்க கூட இருக்கிறவங்க இன்னும் அவரோட மேல் மேல பண்ணணும்னா அவருக்கு என்னென்னலாம் பண்ணாரோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். அவரோட திருநாமத்தை அவர் பேரை வச்சு அதை கண்டினியூ பண்ணு பண்ணணும், இன்னும் நல்லதே நடக்கும்.
இப்போ எல்லாருமே சொல்றது என்னன்னா, முன்கூட்டியே வந்து அவருடைய மரணம் வந்து நடக்க போகுது அப்படின்றது அவருக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கலாமா? ஏன்னு கேளுங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே தெய்வ பக்தி உண்டு. தெய்வம் இல்லாம எதுவுமே காட்டாம கண்டிப்பா அவரோட கனவுல கூட எதை காட்டிக்கலாம், இல்ல அவங்க மனைவி கனவுல காட்டிக்கலாம், இல்ல அவங்க நெருங்கின குடும்பத்தோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ கண்டிப்பா யாருக்காவது காட்டிக்கணும். கொஞ்சம் அவர் அதை வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்திருந்து ஏதாவது ஒரு பரிகாரங்களோ பூஜைகளோ அதுக்குள்ள போயிருந்தாங்கன்னா இந்த கண்டத்துல இருந்து அவர் தப்பிச்சிருக்கலாம். வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப ஏதாவது பரிகாரம் பண்ணியிருந்தா கண்டிப்பா அவரோட உயிர்.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட். அதனாலதான் நம்ம எப்பவுமே வந்து நம்மளோட நம்மளோட நம்ம வந்து நிறைய விஷயத்த நம்ம வந்து கை மீறி போற விஷயம் என்னன்னா, நம்மள நம்ம நம்ப மாட்டோம். அதான் மெயின். நம்மளையும் நம்ம நம்ப மாட்டோம், தெய்வத்தையும் நம்ப மாட்டோம். அப்ப இது யாரை தான் நம்புறது? அப்ப ஒரு விஷயம் நடக்க போகுது நம்மளுக்கு முன்னாடி தெரிஞ்சா அதை நம்ம அனலைஸ் பண்ண அது சரி பண்ண தான் நம்ம பார்க்கணும். சரி, அதனால கனவு வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட மாந்திரிகத்தை முழுக்க முழுக்க கனவு தான். அந்த கனவின் அடிப்படை உனக்கு எல்லாமே தெய்வம் காட்டிடும். நம்ம அதை வந்து அசால்ட்டா விட்டுட்டோம்னா நம்ம இந்த மாதிரி அபசனத்துல நம்ம மாட்டிக்குவோம். கொஞ்சம் அதை சீரியஸா எடுத்து இதை ஏதோ பண்ண வராங்க, ஏதோ நம்மளுக்கு காட்டுதுன்னா கொஞ்சம் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்களோ பூஜைகளோ கொஞ்சம் நம்ம உஷாரா இருந்தா தலைக்கு வர தலைமுறை போயிருக்கும்.
இப்ப இந்த ஆத்மாக்கள் வந்து அவங்களுடைய கடைசி ஆசை நிறைவேறல அப்படின்னா அவங்க வேற யாரோ மூலமா வந்து அவங்க ஆசையை நிறைவேற்றுவாங்களா?
கண்டிப்பா. சி, ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லவா நானு, ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம வந்து போர் முனையில இருக்கிறோம் வச்சுங்களேன். இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் இல்ல, எல்லா நாடுகளுமே ஒரு ஒரு போர் இருக்கு. இப்ப மாறி மாறி சுட்டுக்கிறாங்க, மரணம் வருது தானே, கரெக்ட் தானே? அப்போ அவங்களுக்கும் இதே நிலை தான். அதே மாதிரி ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் போர் நடக்கும் பொழுது அதே மாதிரி க அவங்க வந்து மாறி மாறி சுட்டுக்கிறாங்க, அதே மாதிரி தான். பட் ஆனா இன்னைக்கெல்லாம் வார்த்தை பேசியோ இல்லை லவ் பண்ணியோ இல்லை மற்றவங்க ஏமாத்தியோ நிறைய பேர் சூசைட் பண்ணி செத்து போயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் அதே நிலை தான். ஆனா ரீசன் ஒண்ணுதான், ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களோட உயிர் வந்து பிரியும் பொழுது அந்த ஆசை அகாலமா நிற்கும். அது அந்த ஆத்மாக்கு ரொம்ப பெரிய ஒரு தண்டனையா கூட இருக்கும். சரியா? அப்ப அது முழுமை அடையாத நிலையில என்ன ஆகும்னா அது மத்தவங்களுக்கு மேல போயிட்டு தன் ஆசையை வந்து நிறைவேற்றிக்கும். ஸோ அப்படிதான் வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு மனநலம் பாதிக்கப்படுறது, பேய் பிடிச்சிக்கிறது, நிறைய வந்து தொந்தரவுகள் இன்னைக்கு வருது. நிறைய வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்களே நிறைய பேர் கூட்டிட்டு போயிடுறாங்க செத்து போக வச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா தான் நம்ம மாந்திரிகத்துல நீங்க சோட்டானிக்கரை போனீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உள்ள போனாலே எங்கெங்கிருந்தோ அவங்க மேல இருக்கிறத தன்னால ஆடம்பிடிக்கும். நம்மளுக்கே தெரியாது இவங்க மேல இது இருக்கா சொல்லி நல்லா பேசின்னு இருப்பாங்க, நல்லா ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனா உள்ள வந்தோன்னா அந்த பூஜை டைம்ல தன்னால ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் நம்மளுக்கே தெரியும், ஐயோ இவங்க மாதிரி இத்தனை பேர் பிடிச்சிருக்குது சொல்லிட்டு. சரி, யாருக்குமே வந்து நம்ம போய் தன்னால நம்ம தலையை விட்டு நம்ம கெட்டது வந்து தலை மேல போட்டு போறது இல்லை. இல்ல எல்லாரோட ஆசை என்ன, நல்லபடியா வாழணும், நல்லபடியா நம்ம இருக்கணும், நல்ல ஒரு சௌகரியமான வாழ்க்கையை வாழணும், நல்ல குடும்பத்தோட வாழணும், நம்ம நல்லபடியா கண்ண மூடுனா எல்லாருக்குமே ஒரு அந்த ஆசை.
என்ன பட் ஆனா இந்த மாதிரி நடுவுல வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அப்டக்கல்ஸ் இந்த மாதிரி நடுவுல வரும் பொழுது நம்மளை மீறின ஒரு சக்தி காப்பாற்றினா அந்த மகாசக்தி மகா காளியால மட்டும்தான் இதெல்லாம் பிச்சு எடுக்க முடியும். அவளனால மட்டும்தான் எல்லா விதமான துன்பத்திலிருந்து துயரங்களும் வெளியே கொண்டு வர முடியும்.
ஆத்மாக்கள் வந்து உடலுறவு வச்சுக்குமாமா?
சி ஆத்மாக்கள் வந்து உடல் உறவு வச்சுக்குமான்னு கேட்கறத விட அந்த ஆத்மா எந்த உடல்ல போய் சேருதோ அது உடல் உறவு வச்சுக்கும். புரியுது உனக்கு? இப்ப ஆத்மா வந்து காத்து மாதிரி தான் அது. அந்த ஆத்மாவுக்கு வந்து காத்தா இருக்கிறதால தான் அதோட பலனை வந்து அது வந்து எதிர்பார்க்க முடியாம, அதுக்கு என்ன தேவையா இருந்தோ அது எதிர்பார்க்க முடியாதுன்னா இன்னொரு உடம்போட போய் சேர்ந்து அதோட எல்லா விதமான இச்சைகளும் பூர்த்தி ஆயிடுது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த பேயை ஓட்டும் பொழுது அந்த பேயை நல்லா இது பண்ணும்போது, அந்த பேயை அடிக்கும் பொழுதோ இல்லை அந்த பேயை துன்படுத்தும் போதோ அந்த மந்திர கட்டுக்குள்ள வரும்போது அந்த பேயை என்ன சொல்ல, நான் போயிடுறேன், ஆனா எனக்கு கடைசியா எனக்கு இந்த சாராயம் கொடுங்க, இந்த கறி சாப் கொடுங்க, இது சாப்பிடணும் நானு, இந்த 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 துணி கட்டணும், இந்த கலர்ல தான் எனக்கு வேணும், இந்த மல்லிப்பூ வேணும். ஸோ பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி அது வந்து அந்த கேட்கும். ஏன்னா அதுக்கு தெரிஞ்சிடும் இதோட நம்மளுக்கு வாழ விட மாட்டாங்க, இந்த உடம்பு வந்து வெளியே போகணும். சார் போறது போற நம்ம நல்லா மனசால திருப்தியா சாப்பிட்டு போயிடும் சொல்லி. பட் ஆனா இதே நிறைய ஆத்மாக்கள் வெளியே வராம உள்ளுக்குள்ளேயே அப்படி இருக்கும். அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியாது, யாரை போய் சரியா பார்க்கணும்னு தெரியாது, எங்கேயோ போய் கொடுத்து எங்கேயோ ஏமாந்து எங்கென்னோ கஷ்டத்துல இன்னும் அதிகம் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தான் நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு பார்க்கப்பட வேண்டியதா இருக்கு. அதெல்லாம் அவங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கணும்.
இந்த பீரியட்ஸ் டைம்ல வந்து பெண்கள் வந்து சுடுகாடு வழியா போகும்போது ஆத்மா வந்து உள்ள புகுந்துக்கும் அப்படின்றாங்க, அது உண்மையா?
ஈஸியா பூந்துக்கும், ஈஸியா பூந்துக்கும். சி பீரியட்ஸ் அப்போ வந்து ஏன் வந்து வெளியே போகக்கூடாதுன்னா, சி நார்மலா வந்து இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க கோயில் கூட போகக்கூடாது. அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. ஏன்னா கோவில்ல வந்து அதாவது ஆப்போசிட் டைரக்ஷனோட வைப்ரேஷன் அதிபயங்கரமா இருக்குமா. பீரியட்ஸ் ஆகும்போது ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்து அந்த அந்த பெண்களுக்கு வந்து அந்த பலம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப இது ரெண்டுமே கிளாஷ் ஆகும்பொழுது அந்த பொண்ணுக்கு தான் அங்க உடல் ரொம்ப வந்து கூனி குறுகிடும். அப்ப நிறைய விதமான மைனஸ் வந்து அந்த உடம்பு வந்து தாங்காது. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு தான் பெண்கள் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது எப்பவுமே வந்து வச்சிங்களேன் வசியத்தன்மைன்னு ஒரு இருக்கு பார்த்தீங்களா. நம்ம பிரயோகம் பண்ணும்பொழுது கூட இந்த வசியத்தன்மை பண்ணணும்னா, ஒரு வசியம் பண்ணணும்னா இந்த மாதிரி பெண்களோட உள்ளாடைகளோ ஆண்களோட உள்ளாடைகளோ தேவைப்படும்னு சொல்லுவாங்க. அந்த பிரயோகத்துக்கு அப்போ ஏன்னா அது ஈஸியாக போய் தொட்டுடும். அதே மாதிரி அப்போ பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்துல அந்த மாதிரி இடத்துக்கு கிராஸ் ஆகும் பொழுது அங்கே ஏதாவது இந்த மாதிரி வந்து அபசகுனமான இல்லை அகால மரணத்தோட இல்லை வேற செய்வன கோளாறோட இல்லை வேற ஏதாவது ஒரு துஷ்டமான ஒரு ஆத்மாக்கள் இருக்கும் பொழுது அப்ப அந்த வாசனைக்கு பின்தொடரும் சொல்லுவாங்க. அது பின்தொடர்க்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு பிடிக்கும் பொழுது அவ்வளவு சீக்கிரம் விலகாது. சரி செய்வனை கூட இந்த தூரமாக்குற டைம்ல தொட்டுடுச்சு வச்சுங்களேன், இல்லை பேய் பிடிச்சிச்சு தூரமாக்குற டைம் தொட்டுடுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரமே விலகுது. ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நிஜமான நடந்த சம்பவம். நான் இல்லைன்னா இன்னைக்கு அந்த பொண்ணு உயிரிடவே கிடையாது. என்ன நடந்ததுன்னா, நான் அப்போ வந்து காசிமேடில் தான் இருக்கிறேன். காசிமேடு வந்து என் வீட்டு பக்கத்தில் வந்து குவார்டர்ஸ் இருக்கு. அங்கே ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணி இறக்குறான். இன்னொரு பொண்ணு என்ன பண்ணுறா, சூசைட் பண்ணி இறந்தோன்னா கதவை திறந்துட்டு ஐயோ அந்த பொண்ணை காப்பாற்றணும் சொல்லி என்ன பண்ணுறது, கயிறு அறுக்கிறான். அந்த கயிறை அறந்து எடுக்கும் பொழுது இவளுக்கு வந்து அந்த பயத்துலேயே வந்து பீரியட்ஸ் ஆயிட்டு. அந்த பீரியட்ஸ் ஆன உடனே இவ இறக்குனா பார்த்தியா, அந்த முழு ஆத்மா அப்படியே அந்த பொண்ணோட இறங்கிடுச்சு. ஏன்னா அந்த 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 பீரியட்ஸ் இதில் வந்து சேர்ந்துருச்சு. சேர்ந்த உடனே அதாவது எப்படின்னா வெறும் அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு ஒரு பெண்ணாவே இவ அவ கிடையாது. அவள் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுட்டா. துணியை கிழிச்சிக்கின்னு வெறும் பாவாடையோட மேலே ஒரு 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 டாப்ஸ் மட்டும் போட்டுட்டு அப்படியே ரோடே கத்திக்கின்னு முடிய அவளே பிச்சுக்கின்னு அந்த அந்த பொணம் வந்து அங்கே வருது ஹாஸ்பிட்டலில். இதுதான் ஒரு ரொம்ப ஆச்சரியமே. இவன் வந்து இங்கே இருக்கிறா, என்ன அங்கே வருது, அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து வருது, வீட்டுக்கு கொண்டு வராங்க. இந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? நான் கேட்குறேன். இன்னைக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப பிரமிச்சிட்டேன். நான் அப்படி கத்தி நான் அந்த அவங்க வீட்டாண்ட ஓடுறான், அவங்க வீட்டாண்ட அப்படி கத்திக்கின்னு ஓடுறான். ஐயோ என்னோட என்னோட உடம்பு வருது, என்னோட உடம்பு வருது, நான் போகணும் நான் போகணும் நான் போகணும்னு சொல்லிட்டு அப்புறம் யாருக்குமே ஒன்று பார்த்தா இவ ஓடுறதுக்கும் கரெக்டாக அந்த ஆம்புலன்ஸ் வண்டி திரும்புறதுக்கும் ரொம்ப ஆச்சரியமா பட்டாங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா அவங்கள என்னங்க பண்ணி சரி பண்ணாங்க. அப்புறம் என்கிட்ட தான் வந்தாங்க, நான் தான் சரி பண்ணேன். இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து குடும்பத்தோட நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறா. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் சொல்றேன்னா, நம்ம இல்லைன்னா அந்த பொண்ணோட உயிரும் போயிருக்கும். ஏன்னா அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துருக்கா. இப்போ இவ்வளோ வந்து அந்த சூசைட்ல பண்ணி இறந்துருப்பா. இனி போய் இன்னும் ரெண்டு உயிர் போயிருக்கும். அந்த குழந்தைங்க அனாதையா நின்றுருக்கும், கணவன் வந்து அனாதையா நின்றுருப்பான். ஸோ இன்னைக்கு இந்த அம்பிகை இருந்ததால அப்பேற்பட்ட உக்ரமான பேய் பிசாசி கூட இந்த அம்மா சர்வசாதமா பிச்சு எரிஞ்சிருவான்னு சொல்ல வரேன். ஸோ இதெல்லாம் நம்ம சரியா பண்ணிடணும் எல்லாமே.
ஆத்மா அப்படின்னாலே வந்து எல்லாருமே பயப்படுறாங்க, ஆத்மா வந்து நம்மள ஏதாவது பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆத்மான்றது நல்லதா கெட்டதா?
சரி, நல்ல ஆத்மாக்கள் இருக்கிறாங்க, கெட்ட ஆத்மாக்கள் இருக்காங்க. சரி, நல்ல ஆத்மாக்கள்லாம் யாரானா தாத்தா பாட்டி வயசுல இருந்து மரணிக்கிறாங்களே, இந்த ஜனனம் முடியுது. சிலவங்க பார்த்தீங்கன்னா குழந்தையில சிசு இறந்து போயிடும் பிறந்து, இல்லை உடம்பு சரியில்லாமல் இறந்தவங்க, இல்லை அம்மா வார்த்தை இறந்துருவாங்க, இல்லை ஏதோ நோய் நொடியில் இறந்துருவாங்க. ஸோ அவங்களாம் வந்து இல்லை இந்த ஜனனத்தோட விதி முடியிற நாள் வரைக்கும் இருக்கா சொல்லிட்டு அந்த ஜென்ம ஜாதகம் நமக்கு காட்டிட்டு அப்போ அவங்களால எந்த ஒரு பெரிய பாதிப்பு வராது. இயற்கையோட மரணம் அது. கடவுள் வந்து இவ்வளோதான் சொல்லிட்டு விதி போட்டிருக்கிறதால முன் ஜென்மத்தோட பாவ புண்ணிய பலனால இந்த ஜென்மத்துல அவங்க வந்து உயிர் பிரியுது. அப்படி உயிர் பிரியும் பொழுது அவங்களால ரொம்ப பாதிப்பு நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு அது ப்ளஸ்ஸாக தான் ஆகும். நம்ம குடும்பத்துக்கும் நம்ம வழிகா நம்மளோட வழிமுறைகள் இருக்கிறவங்களுக்கும் சன்னதிக்கும் அவங்க காவலாக நிற்பாங்க. பட் ஆனால் இதே வந்து ஒரு ஒரு சூசைட் பண்ணியோ, இல்லை வந்து ஒரு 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 கொலையோ, இல்லை இதே வந்து ஒரு ஒரு பேய் பிடிச்சோ, இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டோ அந்த மாதிரி சாகும் பொழுது அந்த ஆத்மாக்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாம ஆத்மாக்கள் அதோட பலம் அதிக பயங்கரமாகும். அந்த வீட்டுக்கே அது வந்து உபத்திரவம் பண்ண ஆரம்பிச்சிடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இவ்வளோதான். ஸோ இது ரெண்டுமே வந்து அந்த ஆத்மா எப்படி பிரியுது அந்த ஒரு நிலைப்பாடுல தான் நம்ம பார்க்க முடியும்.
இவ்வளோ நேரம் வந்து ஆத்மா பத்தி நிறைய விவரங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.